அந்த நல்லவனினுடைய உயிரை வாங்கக்கூடிய வானவர்கள் பார்ப்பதற்கு அழகாய், சூரியனை போன்று பிரகாசமாய், அக்ஃபானும் மின் கஃபனில் ஜன்னா, சுவனத்தினுடைய கஃபன்களை சுமந்தவர்களாய், ஹனூத்தும் மின் ஹுனூத்தில் ஜன்னா, சுவனத்தினுடைய நறுமணங்களை சுமந்தவர்களாக, மத்தல் பஸர், அவன் பார்வை எட்டக்கூடிய இடத்தில் வந்து அமர்ந்து கொள்கிறான். வஜாஅ மலக்குல் மௌத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். இது ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம். அந்த கூட்டத்திலிருந்து ஒரே ஒரு வானவர் மட்டும் தனியாக இருந்து வருவார். அவர்தான் ஒவ்வொரு மனிதர்களினுடைய உயிரையும் வாங்கக்கூடிய மலக்குல் மௌத் என்பதாக சொல்லப்படும். அவர் வந்த நிலையில் வஜலஸ இன்த ரஅசிஹி, அவனுடைய தலைக்கு பக்கத்தில் வந்து அமர ஆரம்பிக்கிறார். அவனுடைய தலையை தடவி கொடுக்கிறார். ஃபயகூல், அந்த வானவர் கூறுவார், யா ஐயத்துஹன் நஃப்சு தய்யிபா, மனமிக்க ஆத்துமாவே, அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழ்ந்த ஆத்துமாவே, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை உயிரை விடவும் உறவை விடவும் முக்கியமாக பார்த்த மனமிக்க ஆத்துமாவே, உஹ்ருஜி இலா ரப்பின் ராதியா, உனது ரப்பினுடைய பொருத்தத்தின் பக்கம் நீ வெளியேறலாமே. ஓயிர கத்பான், அல்லாஹ் உன் மீது கோபப்படவில்லை, அல்லாஹ் உன்னை பொருந்தி இருக்கிறான், அல்லாஹ் உன் மீது பாசத்தை பொழிந்திருக்கிறான். மனமிக்கவனே, இதோ வெளியேறிவிடு, நமக்கான ஒரு நிரந்தர உலகத்தை நோக்கி நாம் பயணம் மேற்கொள்ளலாம். இந்த நேரத்தில் யதார்த்தமாகவே நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் இந்த உடலோடு ஒட்டி உறவாடிய உயிரல்லவா, சோகங்களையும் சோதனைகளையும் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் தாங்கிய உயிரல்லவா, வானவர்கள் வந்து அமர ஆரம்பித்தவுடன், இவ்வுலகத்தை விட்டு விடைபெறக்கூடிய அந்த நேரம் தெரிய ஆரம்பித்தவுடன் அந்த வானவர் அழைக்கிறார், வா அஹ்ரிஜி, வெளியேறிவிடு, இலா ரப்பிக ராதியா, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தின் பக்கம், அல்லாஹ்வுடைய திருப்தியின் பக்கம் நம்முடைய பயணத்தை மேற்கொள்ளலாம் என்று அழைக்கக்கூடிய நேரம் அந்த உயிர் பதற ஆரம்பிக்கிறது, அந்த உயிர் கொஞ்சம் திணற ஆரம்பிக்கிறது, அந்த உயிர் கொஞ்சம் கவலையடைய ஆரம்பிக்கிறது. எனது நிலைமை என்னவாகும்? இவ்வுலகத்தை விட்டு பிரியக்கூடிய அந்த கடைசி நாள், என் ரப்பின் பக்கம் இழுத்துச் செல்லக்கூடிய நாள், எனது சூழல் என்னவாகும் என்பதாக அந்த நல்ல ஆத்மா பதற ஆரம்பிக்கக்கூடிய நேரம் அந்த கூட்ட வானவர்கள் எழுந்து வருகிறார்கள். அல் குர்ஆன் பதிவு செய்கிறது, அல்லதீன தத்தவஃபாஹுமுல் மலாயிகா தொய்யிபீன யகூலூன ஸலாமுன் அலைக்கும். நல்லவர்களினுடைய உயிரை வாங்கக்கூடிய அந்த வானவர்கள், அந்த உயிர் பதறக்கூடிய நேரம், அந்த வானவர் பிடித்து இழுக்கக்கூடிய அந்த நேரத்தில், அந்த உயிர் கவலை அடையக்கூடிய நேரம், அந்த வானவர்கள் சொல்வார்களாம், யகூலூன ஸலாமுன் அலைக்கும், மனிதனே பதறாதே, மனிதனே கவலையடையாதே, யகூலூன ஸலாமுன் அலைக்கும், அல்லாஹ் உனக்கு சலாம் உரைக்கிறான், அல்லாஹ்வுடைய சாந்தி உனக்கு உண்டாகட்டும். உத்ஹுலுல் ஜன்னா, சுவனத்தின் பக்கம் நீ நுழைய இருக்கிறாய், கவலைப்படுகிறாயா? உனக்கு ஏதோ ஒரு சூழல் மாற இருக்கிறது என்பதாக பதறுகிறாயா?
இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ் சும்ம இஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா அல்லா தகாஃபு வலா தஹ்ஸனு வஅப்ஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதூன் நஹ்னு அவ்லியாஉக்கும் ஃபில் ஹயாத்தித் துன்யா வஃபில் ஆகிரா வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன் நுஸுலம் மின் கஃபூருர் ரஹீம். அந்த வானவர் கூட்டம் வந்து சொல்கிறார்கள், அல் குர்ஆன் சூரா ஹாமீம் சஜிதா, இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ், அல்லாஹ் தான் எங்களினுடைய இரட்சகன், அல்லாஹ் மட்டுமே எங்களினுடைய வணக்கத்திற்கும் உரித்தானவன், அல்லாஹுவை தவிர எந்த சூழலிலும் எந்த இக்கட்டான நேரத்திலும் நாங்கள் யாரிடத்திலும் போய் நிற்க மாட்டோம். எங்களினுடைய சோகங்களை கதறுவதற்கும் எங்கள் இன்பங்களை பகிர்ந்து கொள்வதற்கும் என்னுடைய வாழ்க்கையினுடைய எல்லா இன்ப துன்பமும் எந்த ரப்பினுடைய கரத்திலிருந்து ஏற்படுகிறது என்பதாக எந்த ஒரு முஸ்லிம் நம்பினானோ, இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ், அல்லாஹ் மட்டும்தான் எங்களுடைய ரப், சும்மஸ்தகாமு, எத்தனை சோதனைகள் வந்தாலும், எத்தனை இடர்கள் வந்தாலும், எத்தனை கவலைகள் கஷ்டங்கள் மலைகளாக எங்களை தாக்கினாலும் அந்த கொள்கையிலிருந்து நாங்கள் மாற மாட்டோம், அந்த கொள்கையிலிருந்து நாங்கள் பின்வாங்க மாட்டோம். குழந்தை இல்லாமல் பத்து வருடம் பயணித்தாலும், குழந்தை இல்லாமல் இருபது வருடம் பயணித்தாலும், உலகம் எந்த சூழலின் பக்கம் எங்களை அழைத்தாலும் எனக்கான குழந்தையை கொடுப்பதற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேற யாரும் இல்லை. அல்லாஹ் மட்டுமே எனக்கான குழந்தையை தர முடியும். மக்கள் அழைக்கிறார்கள், அந்த தர்காவுக்கு செல்லலாம். மக்கள் அழைக்கிறார்கள், நீ மடச்சியாக இருக்கிறாய், நீ மடையனாக இருக்கிறாய், அந்த தர்காவிலே போய் நீ தொட்டிலை கெட்டி போட்டால் எத்தனை எத்தனை நபர்களுக்கு குழந்தை கிடைத்திருக்கிறது தெரியுமா? உனது குழந்தைக்கு நோய் ஏற்பட்டு விட்டதா? அந்த கோவிலில் போய் நீ மந்திரித்தால் எத்தனை எத்தனை குழந்தைகள் பிழைத்திருக்கிறது தெரியுமா? நீ ஒரு மடச்சியாக இருக்கிறாய், குழந்தை மரணித்து விட்டதே, எங்களுடைய பெயரை எங்களுடைய பேச்சை நீ கேட்டிருக்க வேண்டுமே. அதோ அந்த தர்காவிற்கு வந்திருந்தால், அதோ அந்த சிலைக்கு முன்னால் நின்றிருந்தால் அல்லாஹ் ஒரு குழந்தையை பாதுகாத்திருப்பானே. இல்லை இல்லை, இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ், அல்லாஹ் தான் எங்களுடைய ரப்பு அல்லாஹ். எத்தனை சோதனைகள் வந்தாலும் எத்தனை இடர்கள் வந்தாலும் சும்மஸ்தகாமு, அந்த கொள்கையில் யார் உறுதியாக இருந்தார்களோ அவர்களுடைய மரண நேரம் அல் குர்ஆன் பதிவு செய்கிறது. தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, வானவர்கள் இறங்க ஆரம்பிக்கிறார்கள். வானவர்கள் இறங்கியதை பார்த்தவுடன் அந்த உயிர் பதற ஆரம்பிக்கிறது. எனது நிலைமை என்னவாகும்? கபரிலே போய் ஆறடி பள்ளத்தாக்கில் எந்த துணையும் இல்லாமல் கிடக்க இருக்கிறேனே, அந்த மஹ்ஷரில் எந்த துணையும் இல்லாமல் எழுந்திருப்பேனே, எனது நிலைமை என்னவாகும் என்று பதறக்கூடிய நேரம் அந்த வானவர் சொல்வார்களாம், அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு, நீ பயப்படுகிறாயா, நீ கவலைப்படுகிறாயா? குடும்பத்தை விட்டுவிட்டு பயணிக்க இருக்கிறோம், குழந்தையை அனாதையாக்கி விட்டு பயணிக்க இருக்கிறோம், மனைவியை விதவையாக்கி விட்டு பயணிக்க இருக்கிறோம் என்பதாக நீ கவலைப்படுகிறாயா? அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு, நீ கவலைப்பட வேண்டாம், நீ பயப்பட வேண்டாம். வ அப்ஷிரு பில் ஜன்னா, அல்லாஹ் உனக்கு வாக்கு தருகிறான், மனிதனே அல்லாஹ் மட்டுமே எங்கள் ரப்பு என்பதாக எல்லா நேரத்திலும் உரத்து முழங்கினாயே, எத்தனை இடறுகள் எத்தனை பிரச்சனை வந்தாலும் அல்லாஹுவை தவிர மற்ற யாரிடத்திலும் நிற்க மாட்டேன் என்பதாக உறுதியாக நின்றாயே, அந்த அல்லாஹ் உனக்கு சுவனத்தை கொண்டு வாக்கு தருகிறான். நஹ்னு அவுலியாஉக்கும் ஃபில் ஹயாத்தித் துன்யா, நீ பயப்படுகிறாயா இந்த மரணத்தினுடைய நேரம் என்ன நடக்க இருக்கிறது என்பதாக? இன்றைய தினம் உனக்கு நாங்கள் துணையாக இருப்போம். வஃபில் ஆஹிரா, அந்த ஆறடி பள்ளத்தாக்கில் தனித்து நிற்க வேண்டும் என்று பயப்படுகிறாயா? வஃபில் ஆஹிரா, அந்த கபரிலும் உனக்கு நாங்கள் துணையாக இருப்போம், அந்த மஹ்ஷரிலும் நாங்கள் உனக்கு துணையாக இருப்போம். அல்லாஹ் உன்னை அழைக்கிறான், அல்லாஹ்வின் பக்கம் நாம் பயணிக்கலாம். நுஸுலம் மின் கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் உனக்கு விருந்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறான், அல்லாஹ் உன்னை விருந்தாளியாக பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறான் என்று அந்த வானவர்கள் அவனை ஆறுதல் படுத்துகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கெட்டவர்கள் அல்ல. இந்த மரணத்தினுடைய அந்த நேரம் நல்ல வானவர்கள் என்னுடைய நல்ல உயிரை பிடுங்கக்கூடிய அந்த நேரம் இவ்வுலகத்திலேயே அஷ்ரஃபுல் ஹல்க் சாதிகுல் மஸ்தூக் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், படைப்பினங்களில் மிக சிறந்தவர், அல்லாஹ்வினுடைய நேசரும் வாய்மையாளரும் உண்மையாளர் என்று சான்று பகரப்பட்ட அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவரை விட அல்லாஹ்வுக்கு நேசத்திற்குரியவர் யாரும் இல்லை, அவரை விட அல்லாஹ்வுக்கு பிரியமானவர் யாரும் இல்லை. அந்த அல்லாஹுவின் தூதர் ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறார், இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கக்கூடிய நேரம் எனது வீட்டில் எனது மார்பகம் எனது தோளில் தான் அல்லாஹுவின் தூதர் மரணித்தார். மரணிக்கக்கூடிய நேரம் அல்லாஹுவின் தூதர் தனது கரங்களை தண்ணீரில் முக்கி தனது முகத்தை தடவிக்கொண்டே இருந்தார். யா ஆயிஷா, ஓ ஆயிஷாவே, இன்னலில் மௌத்தி சக்கராத், மரணத்திற்கென்று ஒரு வேதனை இருக்கிறது ஆயிஷா. அல்லாஹும் அல்லாஹுவே அஇன்னி அலா சக்கராத்தில் மௌத், அல்லாஹுவே மரணத்தினுடைய உயிர் இதோ பிடுங்கப்படுகிறது யா அல்லாஹ். இந்த உடலோடி ஒட்டி உறவாடியது, உணர்வுகளையும் உணர்ச்சியையும் வெளிப்படுத்தியது, கண்ணீரையும் சிரிப்பையும் வெளிக்கொண்டு வந்த இந்த உயிர் பிடித்து இழுக்கப்படுகிறது யா அல்லாஹ். அஇன்னி அலா சக்கராத்தில் மௌத், இந்த வேதனையிலிருந்து என்னை பாதுகாக்கணும் யா அல்லாஹ். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே அதிகம் வேதனைப்படுகிறீர்களா?
இப்னு மஸ்ஊதே, ஆம் இப்னு மஸ்ஊதே. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறார்கள், இமாம் புகாரி, அல்லாஹ்வின் தூதரினுடைய அந்த சக்கராத்தை பார்த்த பொழுது, அல்லாஹ்வின் தூதர் அந்த சக்கராத்தினுடைய அந்த வேதனையை அனுபவித்த பொழுது, அல்லாஹ்வின் தூதர் அந்த சக்கராத்தினுடைய அந்த வேதனையை அனுபவித்துக் கொண்டிருந்த நேரம் நான் எனக்குள்ளாக வைராக்கியமாக சொல்லிக் கொண்டேன், அல்லாஹ்வின் தூதரையே விடாத இந்த சக்கராத் இந்த உலகத்தில் யாரையும் விடக்கூடாது என்பதாக எனக்குள்ளாக நான் வைராக்கியமாக சொல்லிக் கொண்டேன். மற்றொரு ரிவாயத்தில் அல்லாஹ்வின் தூதரையே விட்டு வைக்காத இந்த சக்கராத் உலகத்தில் யாரை விட்டு வைத்து விடும்? மூசா அலைஹிஸ்ஸலாம். வயுர்வான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னஹு லம்மா ஸாரத் ரூஹுஹு இலா அல்லாஹி அஸ்ஸ வஜல் قال له ربه تعالى يا موسى كيف وجدت الموت يا موسى كيف وجدت الموت. மூசாவினுடைய மரண நேரம், மூசாவினுடைய உயிர் பிடுங்கப்படுகிறது, மூசாவினுடைய சக்கராத்து முடிக்கப்பட்டு அவரினுடைய உயிர் அல்லாஹுவின் பக்கம் கொண்டு செல்லப்பட்ட நேரம் அல்லாஹ் கேட்கிறான், யா மூசா, மூசாவே, கைஃப வஜத்துல் மௌத், மரணத்தினுடைய வேதனை எவ்வாறு இருந்தது, உனது உடலில் இருந்து உயிர் பிடுங்கப்பட்டது. நல்லவர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன், அல்லாஹுதான் எங்களினுடைய ரப்பு என்பதாக அந்த கொள்கையில் உறுதியாக பயணித்தவர்களை பற்றி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அல்லாஹ் கேட்கிறான், யா மூசா கைஃப வஜத்துல் மௌத், மரணத்தினுடைய நேரம், உனது உயிர் உனது உடலை விட்டு பிடுங்கப்பட்ட அந்த நேரம் என்ன உணர்ந்து கொண்டாய், எப்படி இருந்தது மூசா? கால் மூசா கூறினார், வஜத்து நஃப்ஸி கஷாத்தின் ஹய்யா பியதில் கஸாப். அல்லாஹுவே, அல்லாஹுவே, ஒரு உயிருள்ள ஒரு ஆட்டினுடைய தோலை உயிரோடு கரத்தால் உரித்தால் என்ன வேதனையை அனுபவிக்குமோ அந்த வேதனையை உனது நேசன் மூசா நான் அனுபவித்தேன் யா அல்லாஹ். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஈராக்கினுடைய மண்ணில் குத்தப்படுகிறார்கள். அவர்களுடைய மகன் கைத்தாங்கலாக கூஃபாவில் படுக்க வைக்கிறார். அலி ரலியல்லாஹுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வடிகிறது. யா அபதா, என் பாசத்திற்குரிய தகப்பனே, வமா தராக அலி, அல்லாஹுவின் தூதர், யார் இந்த அலி? இந்த அலியை நான் நேசிக்கிறேன், இந்த அலியை அல்லாஹ் நேசிக்கிறான், அல்லாஹ் இந்த அலியை நேசிக்கிறான், அலியும் அல்லாஹுவை நேசிக்கிறார். ரலியல்லாஹு தஆலா அன்ஹும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலியுன் ஃபில் ஜன்னா, அலி சுவனத்திற்குரித்தானவர் என்பதாக எந்த அலியை நோக்கி அல்லாஹுவின் தூதர் சான்று பகர்ந்தார்களோ, எந்த அலி ரலியல்லாஹுவை அல்லாஹ் நேசிக்கிறான் என்பதாக அல்லாஹ் சான்று பகர்ந்தானோ அந்த அலி ரலியல்லாஹுடைய மரண நேரம் அழுகிறார்கள். கேட்கிறார் மகன், வமா யுப்கீக யா அபதா, வாப்பா ஏன் அழுகிறீர்கள் வாப்பா, வாப்பா ஏன் அழுது கொண்டிருக்கிறீர்கள் வாப்பா? யா புனை, என் பாச மகனே, நூறு வாளை கொண்டு இந்த உடலை துண்டு துண்டாக வெட்டினால் என்ன காயமும் என்ன வேதனையும் நான் அடைவேனோ அதே வேதனையையும் அதே காயத்தையும் நான் அடைந்து கொண்டிருக்கிறேன். அலியையும் இந்த சக்கராத்து விடவில்லை, மூசாவையும் இந்த சக்கராத்து விடவில்லை. படைப்புகளில் மிக சிறந்தவரும் என் உயிரை விட நேசத்திற்குரியவரும் அன ஷாஃபிஉம் முஷஃபஇ, நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்வோடு உரையாடக்கூடிய முதல் நபருமான அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்களே, யா அல்லாஹ், சக்கராத்தினுடைய வேதனை மிகைத்து விட்டது, யா அல்லாஹ் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதாக. யாராக இருந்தாலும் அந்த சக்கராத்து கொஞ்சம் பிடித்து விடும். அந்த உயிர் பிடிக்கப்படக்கூடிய நேரம், காலில் இருந்து இழுக்கப்படக்கூடிய நேரம், உடலோடி ஒட்டி உறவாடிய உயிர் அல்லவா, உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்திய உயிர் அல்லவா, சோகங்களையும் சிரிப்புகளையும் தாங்கிய உயிர் அல்லவா, இந்த உயிர் வெளியேறுவதற்கு கொஞ்சம் சிரமப்படக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் அந்த வானவர்கள் சொல்வார்கள், சிரமப்படுகிறாயா? அல்லா தகாஃபு வலா தஹ்சனு, சிறிது நேரம் மட்டும்தான், பொறுத்துக்கொள், பயப்பட்டு விடாதே, கவலை அடையாதே, உனது குடும்பம் அனாதையாக நிற்கும் என்று பயப்படுகிறாயா? நஹ்னு அவ்லியாஉக்கும் ஃபில் ஹயாத்தித் துன்யா, உன்னுடைய பாதுகாவலர்கள் நாங்கள். நஹ்னு நஹ்னு அவ்லியாஉக்கும் ஃபில் ஹயாத்தித் துன்யா வ ஃபில் ஆகிரா, நாளைக்கு மறுமையிலும் உங்களுக்கு தோழர்களாக உங்களின் பாதுகாவலர்களாக இருப்போம் என்பதாக அந்த வானவர்கள் ஆறுதல் படுத்துவார்கள். அந்த உயிர் பிடுங்கப்படுகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்கப்பட்ட அந்த உயிர் கண் வழியாக வெளியேற்றப்படக்கூடிய அந்த நேரம், அந்த சுவனத்தினுடைய கஃனை கொண்டு வந்திருக்கக்கூடிய வானவர்கள் அந்த பரிசுத்தமான உயிரை, அல்லாஹ்வுக்காக வேண்டி மட்டும் வாழ்ந்த உயிரை, அல்லாஹுதான் எங்களினுடைய இரட்சகன் என்பதாக கூறிக்கொண்டு அந்த கொள்கையில் உறுதியாக இருந்ததே, அந்த உயிரை அந்த சுவனத்தினுடைய கஃனை கொண்டு கஃன் செய்கிறார்கள். அந்த உயிரின் மீது சுவனத்தினுடைய நறுமணங்களை தடவுகிறார்கள். அந்த உயிர் இப்பொழுது எடுத்துச் செல்லப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், வானத்தை நோக்கி அந்த உயிர் இழுத்து செல்லக்கூடிய அந்த நேரம், அந்த வானத்தினுடைய முதல் வானம் தட்டப்படுகிறது. அந்த வானவர்கள் கேட்பார்கள், யார் வந்திருக்கிறார்? இவ்வளவு அழகான மனமிக்க ஒரு கூட்டம், இவ்வளவு அழகான ஒரு மனமிக்க ஒரு சூழல் வந்திருக்கிறதே, யார் யாராக இருக்கும் என்று அந்த வானவர்களிடத்தில் அந்த முதல் வானத்தினுடைய காவலர்கள் கேட்பார்கள். அந்த வானவர் சொல்வார்கள், ஃபுலான் இப்னு ஃபுலான், இன்னாரினுடைய மகன் இன்னார், இந்த நல்ல மனிதனினுடைய உயிர் இதோ உங்களுக்கு முன்னால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த வானவர்கள் கதவை திறப்பார்கள். அஹ்லன் வ மர்ஹபா, உங்கள் வரவு நல்வரவாகட்டும். ஓ நல்ல ஆத்மாவே, அல்லாஹ்வுக்காக வேண்டி பயணித்த ஆத்மாவே, உனது வரவு நல்வரவாகட்டும். இரண்டாவது வானத்திற்கு அழைத்து செல்லப்படுகிறது. மன் ஹாதிஹி தய்யிபா. இரண்டாவது வானத்தின் வானவர்கள் கேட்பார்கள், இந்த நறுமணமிக்க உயிருக்கு சொந்தக்காரன் யார்? இந்த உயிர் எந்த உடலுக்கு சொந்தமானது? ஃபுலான் இப்னு ஃபுலான், இன்னாரினுடைய மகன் இன்னார் என்று சொல்லப்படும். இப்படியாக ஏழு வானங்களிலும் அந்த உயிர் வரவேற்கப்படுகிறது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா வஸல இல ஸமாஇ ஸாபிஆ, ஏழாவது வானத்தை அந்த உயிர் அடைந்து விட்டால் நாதா முனாதல்லாஹ், அல்லாஹ் சப்தமிடுவான். அன் அக்துபு கிதாபஹு ஃபி இல்லியீன், இதோ எனது அடியானை நல்லவர்களினுடைய பெயர் பட்டியலில் பதிவு செய்யுங்கள். நல்லவர்களினுடைய பெயரை எந்த இல்லியீனினுடைய பட்டியலில் பதிவு செய்யப்படுமோ அந்த பட்டியலில் இவனை நீங்கள் பதிவு செய்யுங்கள். வ அர்ஜூஹு இலல் அர்ள் ஃபஇன்னி மின்ஹா ஹலக்துகும் வ ஃபீஹா உஈதுகும் வ மின்ஹா உஹ்ரிஜுகும் தாரத்தன் உஹ்ரா. இதோ நல்லவர்களினுடைய அந்த பெயரில் அது பதிவு செய்யப்பட்டவுடன் அல்லாஹ் சொல்வான், மீண்டும் அந்த உயிரை அப்படி பூமிக்குள் நீங்கள் புதைக்க ஆரம்பித்து விடுங்கள். மின்ஹா ஹலக்னாக்கும், அந்த பூமியிலிருந்தே நாம் படைத்தோம். வஃபீஹா உஈதுகும், அந்த பூமியின் பக்கமே நாம் திருப்புகிறோம். வமின்ஹா உஹ்ரிஜுக்கும், அந்த பூமியிலிருந்தே நாளைக்கு மறுமையில் தாரத்தன் உஹ்ரா, மீண்டும் அந்த உயிரை நாம் எழுப்புவோம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வானவர்களுக்கு கட்டளையிடுகிறார். இங்கே அந்த உடல் குளிப்பாட்டப்படுகிறது, இங்கே அந்த உடலை பார்த்து அழப்படுகிறது, இங்கே அந்த உடல் சொல்லிக் கொண்டிருக்கும். குளிப்பாட்டப்பட்டு அதை தோளின் மீது சுமக்க ஆரம்பித்து விட்டால் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, நல்லவனினுடைய உயிராக இருந்தால், நல்லவனினுடைய ஆத்துமாவாக இருந்தால் அந்த உயிர் கத்துமா, கத்திமூனி கத்திமூனி, என்னை விரைவுபடுத்துங்கள், எனக்கான என் ரப்பு விருந்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறான், எனக்கான ஒரு மறுமையினுடைய உலகம் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது, எனக்காக எந்த உலகத்தை நான் நம்பினேனோ, எந்த உலகத்தை சான்று பகர்ந்தேனோ, எந்த உலகத்திற்காக வேண்டி என்னுடைய செயல்களை ஹலாலாக ஆக்கிக் கொண்டேனோ, எந்த ரப்புக்காக வேண்டி ஹராமை விட்டு தவிர்ந்திருந்தேனோ, கத்திமூனி கத்திமூனி, அந்த ரப்பின் பக்கம் என்னை விரைவாக கொண்டு செல்லுங்கள், அந்த ரப்பின் பக்கம் என்னை விரைவாக கொண்டு செல்லுங்கள் என்பதாக அந்த நல்ல உயிர் சப்தமிடுகிறது.